இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலாவது தளத்தில் நிற்கிறோம். என்ன இப்போ மொட்டை பாருங்க, மொட்டை மாடி
நாலாவது தளத்துல மொட்டை மாடி மட்டும்தான். பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே மரத்தால சீலிங் அடிச்சிருக்கீங்க. என்ன வடிவா இருக்கு.
மரத்தில் வந்து கொடுத்துருக்கீங்க சீலிங் வந்து. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran.
நான் உங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்
நானே பார்த்தீங்கன்னா நாங்கள் இனி வந்து இருக்க போகிற வீட்டை தான் பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம். முக்கியமாக உங்களுக்கு நேற்று அங்கானொலி பார்த்துருப்பீங்க பல பேரும் காட்டியிருப்போம். மாணவர்களுக்கு ஹோம் டூர் காட்டில. இன்றைக்கு
நிறைய பேர் வந்து ஹோம் டூரை காட்டுங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கணும்.
நாங்கள் வசிக்க போகிற வீட்டின் ஹோம் டூர் தான் காட்ட போகிறோம். இது எப்படி இருக்குன்னு எல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன், என்னென்ன மாதிரியான வசதிகளோட இருக்குன்னு சொல்லி
ஏன் இவ்வளோ பெரிய வீட்டை எடுத்துக்கிறோம் என்னன்னு சொல்லி வாங்க பார்ப்போம்.
பார்ப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே தான் இருக்க போகிறோம். என்ன பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கேட் இருக்கு, ஒரு பிரம்மாண்டமான டபுள் கேட் வந்து போட்டிருக்கு இந்த வீட்டுக்கு. என்ன
பார்த்தீங்கன்னா யாழ் நகரத்துக்கு அண்டி நேரத்தில் நாங்கள் வந்து இந்த வீட்டை வந்து எடுத்துக்கிறோம்னு சொல்லலாம். வாங்க போய் உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா வெளித்தோட்டம்.
வெளித்தோட்டம்.
இப்படி உங்களை பார்க்க தெரியும்.
அப்படி வீட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
2 ஃப்ளோர் இருக்குது இதில். ஒன்று பார்த்தீங்கன்னா கீழ்த்தளம், மற்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு தளம், முதலாவது தளம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி இருக்குது.
மொட்டை மாடியும் இருக்கு.
அதுக்கு மேலேயும் ஒரு மொட்டை மாடி இருக்குது.
அதான் ரெண்டு மொட்டை மாடி.
2 மொட்டை மாடி இருக்குது. நாங்கள் வந்து காற்று வாங்க போனேன் இந்த மாதிரி போய் இருக்கலாம்.
இருக்கலாம் இல்லை அப்படியான வீடுன்னு சொல்லலாம். என்ன பார்த்தீங்கன்னா இதுதான் கீழ்த்தளம். என்ன
இது வந்து கீழ்த்தளம்.
நிறைய பேருக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த வீடு வாங்கிட்டோமா இல்லை வாடகைக்கு தான் இருக்கிறோமான்னு சொல்லி நாளைக்கு அடுத்ததை காணொலி சொல்கிறோம்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து நாங்கள் வாடகைக்கு தான் நாங்கள் எடுத்துருக்கிறோம். என்ன உண்மையில சொல்ல போனால் சொந்த வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்காதான். ரெண்டாலும் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் நாங்கள் ரெண்டு குடும்பம் தங்க போகிறோம். என்ன இருக்க போகிறோம்னு சொல்லலாம்
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தவே, நீங்கள் வந்து உங்கள் 2 பேருக்குமே இவ்வளவு பெரிய வீடு வந்து
வீடுன்னு சொல்லி. அப்போ கீழ்த்தளத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம், மேலே ஒரு குடும்பம் இருக்க போகிறோம். நிறைய பேர் வந்து
சொந்த வீடு ஒன்று தான் கேட்டிருந்தவே. அதோட பார்த்தீங்கன்னா கடையும் ஓகே.
கேட்டிருந்தவ, சொந்த கடையை ஒன்று கேட்டிருந்தவ. ரெண்டும் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தான் நாங்கள் எடுத்திருக்கிறோம். உண்மையிலே நாங்கள் நினைச்ச மாதிரி ஒரு இடத்த உடனே நாங்கள் இதண்டா மேலாது உடனே இதண்டா அதுக்கு ஒரு காலம் பெறமுன்னு சொல்லலாமே. நான் சேமிச்சு தான் நாங்கள் அதை ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
சிறுதுளி பெருவெள்ளம், சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி தான்.
உண்மைதான். அப்போ நாங்கள் இந்த வீடை பார்த்தோன்னா நாலஞ்சு இடத்துல வீடு பார்த்துருந்தோம். நாங்கள் ஏற்கனவே வந்து காணொலியில் பதிவு செஞ்சிருந்தாங்க எங்களுக்கு வீடு வாடகைக்கு வேணும்னு சொல்லி.
ஓ
அதே மாதிரி நிறைய பேர் கால் பண்ணிச்சுன்னா இப்போ சொன்னாங்க மேல் மாடி வீடாக இருந்தால் நல்லம்னு சொல்லி. அப்போ நிறைய பேருங்கிட்ட ஒரு 2-3 வீடு வந்துச்சு. அதில் வந்து இந்த வீடு வந்து எங்களுக்கு அமைஞ்சுன்னு சொல்லலாம்.
கூடுதலான வீடு வந்தது அது வந்து சின்ன வீடா இருந்தது. ஒரு தளம் தான் தருவோம் அப்படி இப்படின்னு.
அப்படி இருந்துச்சு. அப்போ அது எங்களுக்கு சரி வரையில.
ஓ
அப்போ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு தளமும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அதை நான்
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேடி பிடிக்கவே 2 மாதம் சென்றுட்டு நான் ஒரு வீடு தேடி பிடிக்க.
சென்றுட்டு மற்றது வாடகையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சூட்டபுளாக இருக்கணும், அதுக்கிட்ட மாதிரி தான் எடுத்துக்கிறோம். அப்போ நாங்கள் அதையும் பார்த்து எடுத்துருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்தில் ஒரு குடும்பம், அதே மாதிரி மேல்தளத்துலேயும் ஒரு குடும்பம்.
மேல்தளம்.
இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமாக அதுக்கு நாங்கள் இப்போ கடை செய்கிறோம்ன்றதால எங்களுக்கு பெரிய உள்ள ஸ்பேஸ் தேவைப்படுது. இப்போ வீடு வந்து தேவைப்படும் சொல்லலாம். பல பேரும் சொல்லியிருந்துச்சுன்னா நாங்கள் இருந்த வீடு வந்து நல்ல அழகான வீடு. உண்மையிலே
அதே வித்துட்டீங்கன்னு சொல்லி கேட்டவே
வித்துட்டு அல்லது அதை
அதையும் விற்கிறீங்களே, நான் அதை விட்டுட்டு வாரீங்கன்னு சொல்லி
வாரீங்கன்னு சொல்லி நாங்கள் உண்மையிலேயே இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வந்து வந்து போகல, அதே நிலைமை தான்.
பட் அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வீட்டை விற்கல, நிறைய பேர் வந்து வித்துட்டீங்கன்னு தப்பா நினைச்சிட்டீங்க.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கிழமைக்கு ஒரு 2 நாள் ஊருக்கு போயிட்டு வருவோம், எங்களோட ஊருக்கு போயிட்டு வருவோம். மற்றபடி இங்கே நிற்போம். அப்படித்தானே. அதே மாதிரி கீழ்த்தளத்துலேயும் ஒரு குடும்பம், நாங்கள் மேல்தளத்துலேயும் இருப்போம்னு சொல்லலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்களோட பழைய வீட்டையும் அடிக்கடி காணொலியில் வந்து பார்க்கலாம். நீங்கள் ஒரு தரம் கவலைப்படாது.
நிச்சயமாக ரெண்டாலும் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ஆசை, சொந்த வீடு மாதிரி இருக்காது, இருக்கிற வீடு சொந்த வீடு மாதிரி இருக்காது, அது பல பேருக்கும் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னுக்கு ஒரு திண்ணை அமைப்பு ஒன்றுன்னு சொல்லலாம். இப்படியே மேல்தளத்துக்கு போகிற மாதிரி தான் இருக்குது. நாங்கள் இப்போ மேல்தளத்தை பாவிக்கிறது பார்த்தீங்கன்னா தனி ஒரு அக்சஸ் ஒன்று இருக்குது. அப்போ அதனால் ரெண்டு குடும்பம் தங்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அப்போ அதை பார்த்துட்டு நாங்கள் இந்த வீடை வந்து எடுத்துருக்கிறோம். முன்னுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதவு இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா இந்த கீழ்த்தளத்துக்குரிய நுழைவாயில்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க இப்படி நாங்கள் உள்ளே போகலாம். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கால இதுதான் பார்த்தீங்கன்னா ஹோல், எல்லா வீட்டுக்கும் இருக்கிற மாதிரி கீழ்த்தளம் இப்படி தான் வந்து ஹோல் வந்து அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா நல்ல லைட்டிங்கள் அதெல்லாம் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. அதே மாதிரி நல்ல ஜன்னல் அங்கால இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டிவி அல்லது வைக்கக்கூடிய மாதிரி இந்த இடத்த வந்து செட் பண்ணியிருக்கணும். நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். மற்றது வீடு ஃபுல்லாகவே எல்லாமே மாவுள்லாம் போட்டிருக்கணும்னு சொல்லலாம். இந்த வீடு ஃபுல்லாகவே மாவுளோட இருக்குது. அதே மாதிரி மேலே வந்து ஜிப்சம் பேக்கும் கொடுத்துருக்கணும். பார்த்தீங்கன்னா அடுத்தது நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறது பார்த்தீங்கன்னா சுவாமி அறை. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அறை சுவாமி அறை. இங்க பாருங்க, இது சுவாமி அறை. இதில் வந்து சுவாமி படங்களை வைக்கிற கிட்ட மாதிரி வச்சிருக்கணும் பாருங்க. இப்படியே நாங்கள் அடுத்தது ரெண்டாவது அறை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டுன்ற ரெண்டாவது அறை. இதில் வந்து இன்னும் நாங்கள் தளபாடங்கள் ஒன்றும் கொண்டு வரையில வீட்டை இருந்து. முக்கியமாக நாளைக்கு நாளைக்கு அப்படியே கொண்டு வந்துருவோம்னு நினைக்கிறேன். தளபாடங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு இங்கே இருப்போம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறை. இப்போ நாங்கள் எங்கட வீட்டுன்ற அமைப்பு மாதிரியே இருக்குது. இப்போ எப்படின்னா நாங்கள் எங்கட ஊரில் எங்கட வீடு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அமைப்பில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு தளத்தை கொண்ட வீடுன்னு சொல்லலாம். இதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அறை. ரெண்டாவது அறை இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 உள்ள ஒரு அறைன்னு சொல்லலாம். அதுக்கிட்ட மாதிரி தான் இந்த வீடை வந்து கட்டியிருக்கணும். பாருங்க, 10க்கு 10 உள்ள ஒரு அறை. அதே மாதிரி இங்கால வந்தால் இதுதான் முக்கியமான விஷயம்னு சொல்லலாம். சங்கவிக்கு ஏற்ற இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ்த்தளத்துக்குரிய ஒரு சமையல் அறைன்னு சொல்லலாம். ஒரு திறந்த சமையலறை மாதிரி தான் செய்திருக்கணும். பார்த்தீங்கன்னா கதவில்லை, ஒரு திறந்த சமையலறை மாதிரி செய்திருக்கணும். பார்த்தீங்கன்னா இதில் எக்ஸோஸ் பேனல் இருக்குது. அதே மாதிரி கபர்ட்டுகள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லலாம். மேலேயும் பார்த்தீங்கன்னா இது ட்ரக்குகள்லாம் அடிச்சிருக்கணும். முதல்ல ஒரு கபர்ட்டுகள் அடிச்சிருக்கணும். கீழே அதெல்லாம் வச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வச்சு சமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதான் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி இங்கே வெளியில் போகிறதுக்கு இங்கே ஒரு வாசல் இருக்குது. திறந்தோம்னா அங்கே நல்ல காத்தோட்டமாக இருக்குது. முன் பக்கத்துக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இப்படி போனோம்னா அப்படி இந்த முன்னுக்கு போகலாம். அப்படி வந்திருக்கு.
நாங்கள் உங்களுக்கு திறந்த சமையலறை கொண்டு காட்டினாங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து எங்களை இன்னும் ஒரு அறை இருக்குது. இது ஒரு பெட்ரூம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10 ஒரு உள்ள ஒரு அறைன்னு சொல்லலாம். அதுக்கேற்ற மாதிரி வந்து அமைச்சிருக்கீங்கன்னா மொத்தமாக கீழ்த்தளத்தில் மட்டும் 3 அறை இருக்குது. இப்போ எங்கட ஊரில் இருக்கிற வீடும் அப்படி தான் பார்த்தீங்கன்னா 3 அறை உள்ள வீடு தான்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ கீழ்த்தளம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேலே தான் பார்க்க போகிறோம். மேலே போய்க்கும் போது பாருங்க, இந்த படியிலே இப்படி லைட் எல்லாம் போட்டு
லைட் எல்லாம் போட்டு இருக்குது. இந்த வீட்டிலே பார்த்தீங்கன்னா லைட்டிங் செட்டப் கொடுத்துருக்கீங்கன்னா இப்படி வெளி திண்ணையால் வந்தோம்னா மேல் தளத்துக்கு நாங்கள் போய்க்கொள்ள முடியும். எனக்கு வேணா இதில் கீழே வந்து லைட்டிங்ஸ். அப்படி நாங்கள் மேல் தளத்துக்கு தான் போகிறோம். இது பாருங்க, அப்படியே இப்போ மேல் தளத்துக்கு வந்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு மேல் தளம். ஏன்னா இதால் பார்த்தீங்கன்னா அப்படியே முன் மேல் தளம் முன்னுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மாதிரி திண்ணை செட்டப் இதுலேயும் இருக்குது. இது ஒரு பால்கனி செட்டப் தான், ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்க தெரியும். ஏன்னா அப்படியே சுற்றி வர நாங்கள் இதில் வந்திருக்கலாம். கதறி அதில் போட்டுட்டு இப்படி இருந்து கொள்ளக்கூடிய மேலே இருக்கும். இப்படி நாங்கள் முன்னுக்கு வந்த மாதிரி இருந்தால் முன்னுக்கும் நாங்கள் வியூவை பார்க்கலாம். அப்படி சுற்றி வர நாங்கள் அப்படியே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
கீழே இருந்து அடுத்து நாங்கள் வந்து மேல் வீட்டுக்கு வந்துட்டோம். மேல் வீட்டையும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற மாதிரியே பெரிய ஒரு திண்ணை ஒன்று இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் எல்லாம் இப்படி வடிவா போட்டு
இரவு நேரத்தில் ஒரு வடிவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டிங்கள் கொடுத்துருக்கேன். வேணா
இனி நீங்கள் எங்களை அடுத்த வேறு வேறு வீடியோல எல்லாம் பார்ப்பீங்களா? இரவு இரவு வியூ அதில் எல்லாம் இப்படியே போனோம்டா
வீடு நாங்கள் வசிக்க போகும் வீடு இதுதான். என்ன இதுதான் பார்த்தீங்கன்னா எங்க கோல் என்ன
பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாகவே மரத்தால் சீலிங் அடிச்சிருக்கீங்க. என்ன வடிவா இருக்கு,
மரத்தில் வந்து கொடுத்துருக்கேன் சீலிங் வந்து
வடிவா இருக்குன்னு சொல்லலாம்.
ம்
இப்படி நாங்கள் வந்தோம்னா மேலே இருந்த மாதிரி இதில் ஒரு சாமியறை வந்துருக்கு, மேல் தளத்துக்கான சாமியறை.
ம் கீழ்த்தளத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கு. என்ன அப்படியே சாமியாரை பாருங்க.
இது சாமியறை. அப்படி நாங்கள் இங்கே வந்தோம்னா இது அடுத்த ரூம் 10க்கு 10 அறை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு ரூம் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த
இன்னும் ஒரு ரூம் இருக்கு. இது வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்கு. என்ன
இங்கே பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூமோட ஒரு ரூம் ஒன்று இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அட்டாச் பாத்ரூம்.
பாத்ரூமோட ரூம் இருக்கு. என்ன இப்போ இது இந்த ரூம் வீடை பார்க்க எங்கட வீடு மாதிரியே ஒரு ஃபீல் வருது இல்லை?
ஓ, அதே அமைப்பு, அதே செட்டு.
ஏன்னாடா நாங்கள் இப்போ அதே இது மாதிரி இருக்கு. என்ன கீழ்த்தளம் ஏன்னா அந்த அங்கே இருக்கிற வீடு மாதிரி 3 அறை உள்ள வீடு தான்
இது பார்த்தீங்கன்னா கிச்சன், கபோர்ட் எல்லாம் இருக்கு.
சமையல் அறை. கீழ்த்தளத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வந்து இங்கே கொடுத்துருக்கேன். மேலே அங்கால கபர்ட் செட்டப்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் கிச்சன்லேருந்து பல்கனிக்கும் போகலாம்.
போகக்கூடிய மாதிரி இருக்கு. சமைச்சு கொண்டு அப்படியே வெளியில பார்க்கலாம்.
இது பாருங்க, இந்தா.
ஏன்னா இங்க பாருங்க, சமைச்சு கொண்டு அப்படியே வெளியில போனோம்னா வெளியில போயிடலாம் அப்படியே.
இந்தா வெளியே வந்தோடனே பல்கனி.
பல்கனி நல்லா இருக்கு. நம்ம காலம் வந்துருக்கிறோம் பாருங்க, வெயிலாக இருக்குது பாருங்க எப்படி இருக்குண்டு. நல்ல வியூ என்ன இயற்கையோட கலந்த மாதிரி.
நல்ல வியூ.
இப்படி சுற்றி வர போகலாம். நான் வீட்டை சுற்றி வர அப்படி தான் நிற்கிறேன்.
சுற்றி வர போகலாம். இந்த
வாங்க, நாங்களும் ஃபஸ்ட் டைம் போகிறோம்.
உண்மையாகவே இதெல்லாம் நாங்கள் வரவே இல்லை. இப்போ இன்றைக்கு தான் வரோம். இந்த ஓ,
வீட்டை சுற்றி வர போகக்கூடிய மாதிரி இருக்குண்ணே. ஏன்னா எப்படி இயற்கையாக இருக்குன்னு பாருங்க அப்படியே. இந்த இப்போ நாங்கள் இந்த தளத்தை காட்டியிருப்போம். என்ன முக்கியமாக சொல்லி ஆகணும் என்னடா, இப்போ நாங்கள் எங்களோட வீடு இருக்குது தானே, அங்கே ஊரில் இருக்கிற வீடும் பார்த்தீங்கன்னா 3 அறையும் ஒரு சமையல் அறையும் இருக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி தான் இந்த வீடும் இருக்குது.
இது 3 அறை ஒரு ம்.
அப்போ சேப்பும் வகையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு ஃபீலிங் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆ.
என்னடா 2 அறைகள் வந்து வித்தியாசம் வித்தியாசமாக இருந்தால் தான் எங்களுக்கு அது வேறு இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். மற்றபடி ஓகே இருக்குது.
ம். ம்.
இப்போ எங்களோட வீட்டு அமைப்புக்கே கட்டியிருக்கு நம்ம அதே மாதிரி இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ.
அதே மாதிரி நல்லா இருக்குது.
லைட்டிங் செட்டப்லாம் நல்லா இருக்கு.
முக்கியமாக என்னடா, ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பம் இருக்கிறபடியாக தான் இந்த வாடகை வந்து உங்களுக்கு ஓகே இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ வாடகைக்கு இருக்கிற ஓகே இருக்கும்.
ம்.
அல்லது போல பெரிய வீட்டை வந்து எடுத்து நாங்கள் தனியே இருக்கிறன்றது சரி வரான்னு சொல்லலாம்.
தனியாக ஒரு ஆள். ம்.
ஏன்னாடா அவ்வளவு வாடகை வந்து கட்டிடாது. ரெண்டு குடும்பங்கள் சேர் வண்டி இருக்க இப்படியான பெரிய வீடை வந்து ஓகே இருக்குன்னு சொல்லலாம்.
ம். கொஞ்சம் ஓகேயா இருக்கு.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மொட்டை மாடிக்கு தான் போகிறோம்.
ம்.
என்ன மொட்டை மாடிக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தனியாக ஒரு படி இருக்கு.
மொட்டை மாடிக்கு போவோம் வாங்கோ. படி.
இப்படி இங்கே
இப்போ முதலாவது வீட்டு கீழ் வீட்டுக்காரன் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டு ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து போகணும் இல்லை, அப்படி இதில் திண்ணையில இருக்கிறபடியா.
மொட்டை மாடியை வந்து பாவிக்கக்கூடிய மாதிரி. திண்ணையில் இப்படியே வந்து போகலாம். அப்படி திண்ணையோட அப்படி இதில் இருக்கிறபடியே
ம். இருக்கிறபடியா கீழ் வீட்டுக்காரரும் மேலே மொட்டை மாடிக்கே போகணும்.
மேலே போய் பார்க்கலாம். நான் லைட்டிங் மேலே அப்படியே கொடுத்துருக்கேன் மொட்டை மாடிக்கு.
சின்ன சின்ன படி.
சின்ன சின்ன படி வடிவை நடந்து டக்குண்டு போயிடலாம்.
ஏன்
பாருங்க மொட்டை மாடி இதான் பார்த்தீங்கன்னா மக்களை. இதில் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஆ பாருங்க, அப்படி சுற்றி வர பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு இதெல்லாம். என்ன இதுதான் மொட்டை மாடி. இதுக்கு மேலேயும் ஒரு உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு, என்ன சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்ல.
ஏன்னா இதுக்கு மேலே இன்னொரு மொட்டை மாடி.
மொட்டை மாடி இருக்கு. என்ன பாருங்க, உச்சத்துக்கு வந்துட்டோம். பாருங்க இதுல இருந்து பார்க்க எப்படி இருக்குண்டு. சரி எப்படி நல்லா இருக்குல்ல?
ம்.
என்ன இப்போ நாங்கள்
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஓட்டு வீடு. இப்போ ஓடு தான் போட்டுக்கிட்டு என்ன.
ஓடு தான் போட்டிருக்கேன். இப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போகிறோம். என்ன அடுத்த மொட்டை மாடி.
ம். அடுத்த மொட்டை மாடி பார்த்தீங்கன்னா சரி அஜுடுது காலெல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ பார்த்தீங்க
நாளைக்கு வெக்க இருக்கக்கூடாதுன்னு தான் ரெண்டு ஏற்றி இருக்கணும் போல என்ன.
இப்போ முக்கியமாக ஒரு சொல்லி ஆகணும் என்னடா, இப்போ நாங்கள் மூன்றாவது தளத்துக்கு வந்துட்டோம். நாலாவது தளமா? சொல்லி 1 2 3 4.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலாவது தளத்தில் நிற்கிறோம். என்ன இப்போ மொட்டை மாடி மட்டும் ஒரு குட்டி மொட்டை மாடி இருக்கு.
நாலாவது தளத்துல மொட்டை மாடி மட்டும்தான்.
சுற்றி காட்டுற பாருங்க அப்படியே. என்ன என்ன மிச்சம் பாருங்க அப்படியே பட்டம் ஏத்துறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ தென்னை உயரத்துக்கு வந்துட்டோம். ம்.
என்ன என்ன முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து நாங்கள் பட்டம் ஏற்ற போகிறோம் மக்களே.
இங்கே பாருங்க, இந்த பெனையை தொடலாம்.
பட்டம் ஏற்றுறதுக்கு தான் நல்லா இருக்கும். பட்டம் இதுலேருந்து இப்படி ஏற்றி விட்டோம்னா பட்டம் ஏறிடும்.
ம்.
ஏன்னா பிடிச்செல்லாம் விட முடியல, அப்படியே கைக்கொடியில ஏறிடும் பட்டம். காற்று மடிக்குது நல்லா.
ம்.
நல்லா இருக்கு, நான் செமையாக இருக்கு.
நல்லா இருக்கு.
இந்த பாருங்க அப்படியே இந்த வியூவை பாருங்க, அப்படியே சுற்றி வர காட்டுறேன். இந்த இடம் எப்படி இருக்குன்னு சுற்றி வர யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஜலம் டேங்க் இருக்குது. என்ன வீடு பிடிச்சிருக்கா? ஓகேயா? என்ன உண்மையில சொல்ல போனால் சொந்தமாக வீடு வந்து இப்படி கட்டணும், அதுதான் ஆசை. ஃபியூச்சரில் ஒரு நாள் கட்டுவோம். என்ன சங்கவி?
ஓ.
அதுதான் என் ஆசைன்னு சொல்லலாம். நாங்கள் அடுத்தது வந்து மேல் வீட்டையா கீழ் வீட்டையா இருக்க போகிறோம்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அதே மாதிரி
பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த வீட்டுக்கு நாங்கள் வந்து பால் காய்ச்சுவோம்.
பாலாச்சி இங்கே வர போகிறோம்னு சொல்லலாம்.
ம்.
உண்மையிலேயே எனக்கு ஒரு ஆசை, இப்படி ஒரு வீடு வந்து சொந்தமாக கட்டி போகணுமென்றது. அப்போ தான் எங்களோட சந்தோஷம் இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்டா எங்களுக்கு அது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், வேணா இப்படி கட்டி போகணும்.
ம்.
ஆனால் இப்போ நாங்கள் கீழே ஒரு குடும்பம் இருக்க போகிறோம், ஒரு ரெண்டு குடும்பம் முக்கியமாக இருக்க போகிறோம். அப்போ இதில் இப்போ சமாளிச்சு இருப்போம். என்ன என்னோட ஒரு ஒரு தளத்துக்கும் இப்போ நாங்கள் ரெண்டு குடும்பம் இருக்கிறபடியே நாங்கள் வாடகை கொடுக்குறக்கு ஓகே இருக்கும்.
ம்.
ஆனால் தனியாக வந்து எடுத்துருந்தோம்னா இப்படி வாடகை கொடுத்துருக்கலான்னு சொல்லலாம்.
ம். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல் வீடோ கீழ் வீடோ பிடிச்சிருக்குன்னு கட்டாயம் எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
கரெக்டாக எங்களை கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கீழ் கூட மேல் கூட நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லுங்கள்.
நாங்கள் எங்கே இருக்க போகிறோம்ன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
நீங்கள் சொல்லுங்கள், மேலே இருந்தால் நல்லா இருக்குமா கீழே இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுங்கள். உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன? அடுத்தது வந்து பால் காய்ச்சுற வீடியோவில் உங்களை சந்திப்பேன். என்ன?
ம். இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி கட்டாயம் எங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட ஊரில் இருக்கிற வீட்டுக்கும் அடிக்கடி வந்து போய் வருவோம். அதை நினச்சி நீங்கள் வந்து கவலைப்படாது.
நிச்சயமாக நாங்கள் அடி கிழமையில ஒரு 2 நாள், கடைசி ஒரு நாள் அல்ல 2 கிழமைக்கு ஒரு 2 நாள் ஆச்சும் போவோம்.
ம்.
அப்படி ஏற்கனவே நாங்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம், போகிற மாதிரி தான் யோசிக்கிறோம். ஏன்னா போய் போய் வரணும். ஏன்னா அது எங்களோட ஒரு என்ன சொல்கிற கோயில்னு சொல்லலாம்.
ஆ.
நிச்சயமாக. ஓகே, உங்களுக்கு இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட அடுத்த ஒரு காணொலி உங்களுக்கு தாரம்.
ம்.
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட அன்புக்கு. என்ன?
ம்.